viruchagam,
ஓம் விக்னேஸ்வராய நமக. மம குலதேவதாமுனியப்ப சுவாமியே நமக. பேரன்பு மிக்க 360 TV channel நேயர்களுக்கு ஜோதிடர் எம் முத்துசாமி இனிய வணக்கங்கள். தை பிறந்தால் வழி பிறக்கும் என்று எதிர்பார்த்து காத்திருக்கக்கூடிய விருச்சிகராசி அன்பர்களே, உங்களுக்கு இந்த வாரம் நிகழும் மங்களகரமான ஸ்ரீ சோபகிருது வருடம் மார்கழி மாதம் 29ஆம் தேதி முதல் தை மாதம் 6ஆம் தேதி வரை 14/1/2024 முதல் 20/1/2024 வரையான இந்த வாரத்திற்கான பலாபலன்கள். விருச்சிகராசி அன்பர்களே, முதல்ல கிரக அமைப்பு. அதன்படி உங்கள் ராசியிலே வியாழக்கிழமை வர சுக்கிர பகவான் அமர்ந்திருப்பார். வியாழக்கிழமையிலிருந்து ரெண்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய தனஸ்தானத்துக்கு சென்று விடுவார். ரெண்டாம் இடத்திலே புத பகவானும் செவ்வாய் பகவானும் அமர்ந்திருக்கின்றார்கள். மூன்றாம் இடத்திலே திங்கட்கிழமை வர இந்த மகர மாதம் தை மாதம் ஆரம்பிக்கிற காரணத்தினால சூரிய பகவான் மூன்றாம் இடத்துக்கு வந்து விடுவார். நான்காம் இடத்திலே சனி பகவானும், ஐந்தாம் இடத்திலே ராகு பகவானும், ஆறாம் இடத்திலே குரு பகவானும் அமர்ந்திருப்பார்கள். 11ஆம் இடத்திலே கேது பகவான். இதுதான் இந்த வாரத்திற்கான முதல் கிரக அமைப்புகள். உங்கள் ராசிக்கு பாக்யாதிபதியாகிய சந்திர பகவான் உங்கள் ராசிக்கு 4, 5, 6, 7 ஆகிய இடங்களிலே பயணிக்க காத்திருக்கின்றார். நண்பர்களே, பொதுவாக சந்திராசிரமமோ வேதியோ இல்லாமல் இருந்தால் அது வந்து ஒரு சிறந்த நற்பலனை தரும். ஆனால் இந்த வாரத்தை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வியாழன் வெள்ளி அந்த இரு நாட்களில் வந்து உங்களுக்கு வேதை தினமாக வர காத்திருக்கிறது. சந்திராசிரமம் இல்லை, வேதை தினம் மட்டும் வர்றதுக்கான வாய்ப்புகள் உண்டு. இந்த வாரத்தில் வந்து ஒவ்வொரு நாளும் நமக்கு நல்ல பலன்கள் கிடைக்குமா அப்படின்னு சொல்லி பார்க்குறப்ப இந்த வாரத்தின் துவக்க நாள் ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு 14/1/2024 வளர்பிறையில் வரக்கூடிய திதியை பொறுத்தளவுக்கு வளர்பிறையில் வரக்கூடிய திருதியை திதி மதியம் வந்து 12 மணி வரை இருக்கிறது. அதன் பிறகு சதுர்த்தி திதி வருகிறது ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு. அடுத்தபடியாக அந்த நட்சத்திரத்தை பொறுத்தளவுக்கு அவிட்ட நட்சத்திரம் மதியம் 3 மணி வரை, அதன் பிறகு சதய நட்சத்திரம். இந்த நாள் வந்து மரண யோகமும் சித்த யோகமும் கூடிய நாள். ஞாயிற்றுக்கிழமைக்கு போகி பண்டிகை. பழையன கழிதலும் புதியன புகுதலும் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான நாளாக அந்த ஞாயிற்றுக்கிழமை அமைய காத்திருக்கிறது. போகி பண்டிகையை கொண்டாடுங்க. ஏன்னா இதோட தட்சிணாயன காலகட்டங்கள் முடிவுறுகிறது. அடுத்து நாளையிலிருந்து உத்தராயண காலகட்டங்கள் ஆரம்பிக்கிறது. அடுத்து திங்கட்கிழமை, அதாவது 15/1/2024 திங்கட்கிழமை அன்னைக்கு தைப்பொங்கல், தமிழர் திருநாள். அன்றைய தினம் திதியை பொறுத்தளவுக்கு வந்து பஞ்சமி திதி வருகிறது. பகல் 10 மணி வரை வந்து சதுர்த்தி திதி, அதன் பிறகு பஞ்சமி திதி வருகிறது. யோகத்தை பொறுத்தளவுக்கு வந்து அன்றைக்கி வந்து சித்த யோகமும் மரண யோகமும் கூடிய நாள். நட்சத்திரம் வந்து மதியம் 1 மணி வரை சதய நட்சத்திரம், அதன் பிறகு பூரட்டாய நட்சத்திரம் வருகிறது. தைப்பொங்கல், மகர சங்கராந்தி நாள். அதே மாதிரி மாலை 6 மணிக்கு ஐயப்பன் கோயிலில் மகர ஜோதி தெரியக்கூடிய ஒரு நாள். அந்த நாள் உங்களுக்கு சுப நாளாக அமையக்கூடிய வாய்ப்பு உண்டு.
அடுத்து செவ்வாய்க்கிழமை, அதாவது 16/1/2024 திதியை பொறுத்தளவுக்கு வளர்பறையில் வரக்கூடிய சஷ்டி திதி. நட்சத்திரம் வந்து உங்களுக்கு பகல் 11:30 மணிக்கு மேலே உத்திரட்டாய நட்சத்திரம், அதாவது அதுவரை வந்து போராட்ட நட்சத்திரம். அன்று வந்து மரண யோகம் கூடிய நாள். ஸோ அதே மாதிரி மரண யோகம் இருக்கிறது, அமிர்த யோகம் இருக்கிறது. அதாவது மாட்டுப்பொங்கல் அன்னைக்கு திருவள்ளுவர் தினமும் கூட. அடுத்து 17/1/2024 புதன்கிழமை அன்னைக்கு திதி வந்து சப்தமி திதி, நட்சத்திரம் ரேவதி நட்சத்திரம். அன்றைய தினம் வந்து மரணயோகம் கூடிய நாள் தான் காணும் பொங்கல். இந்த 3 நாட்களும், அதாவது வந்து திங்கள், செவ்வாய், புதன், தை மாதத்தின் துவக்க 3 நாட்கள் 1, 2, 3 தேதிகளுமே கரி நாட்கள். அடுத்ததாக வியாழக்கிழமை 18/1/2024 வியாழக்கிழமை அன்னைக்கு திதி வளர்பறையில் வரக்கூடிய அஷ்டமி திதி. அதே மாதிரி காலை 8:30 மணி வரை ரேவ நட்சத்திரம், அதன் பிறகு அசுவதி நட்சத்திரம் வருகிறது. அதனால தான் அசுவதி நட்சத்திரம் வரும்பொழுது உங்களுக்கு வேலை தினம் வர்றதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அன்றைய தினம் வந்து அதாவது அமிர்த யோகம் கூடிய நாள் நல்லாயிருக்கு. அடுத்து இந்த வாரத்தின் ஒரு சிறந்த நாள் அப்படின்னு சொல்லக்கூடிய நாள்னா வெள்ளிக்கிழமை 19/1/2024 அன்று வந்து திதி வந்து யோகமான திதி, நவமி திதி, நட்சத்திரம் பரணி நட்சத்திரம் வருகிறது. அன்று சுப நாள். அடுத்தபடியாக இந்த வாரத்தின் கடைசி நாள், அதாவது சனிக்கிழமை அன்னைக்கு 20/1/2024 சனிக்கிழமை அன்னைக்கு திதியை பொறுத்தளவுக்கு தசமி திதி, வளர்பிறை தசமி திதி, நட்சத்திரம் வந்து கார்த்திகை நட்சத்திரம், அமிர்த யோகம் கூடிய ஒரு நல்ல நாளாக அமைய வாய்ப்புண்டு. விருச்சிகராசி அன்பர்களே, உங்கள் ராசிக்கு ராசிநாதன் செவ்வாய் ராசிக்கு 2ஆம் இடத்துல அமர்ந்திருக்கின்றார். அவரோடு சேர்ந்து புத பகவானும் அமர்ந்திருக்கிறார், லாபாதிபதி அவரும் அமர்ந்திருக்கின்றார். இதனால் உங்களுக்கு பணப்பொருளாதாரம் சிறந்து விளங்கக்கூடிய அளவுக்கு வாய்ப்பு உண்டு, யோகங்கள் கிடைக்கும். அதே நேரத்தை பொறுத்தளவுக்கு விரையாதிபதி வந்து வெள்ளிக்கிழமையிலேருந்து அங்கே வர்ற, வியாழக்கிழமைக்கு மேலே அங்கே வர்றதுனால அந்த சுப விரயங்கள் கிடைப்பதற்கான வாய்ப்பும் உண்டு. ஏன்னா அட்டமாதிபதியும் அங்கே அமர்ந்திருக்கின்றார். அதனால் லாபமும் அதே நேரத்தை பொறுத்தளவுக்கு சிறு சிறு இழப்பீடுகள் அப்படின்னு சொல்லலாம், அந்த அளவுக்கு கூட நடக்கிறதுக்கான வாய்ப்பு பொருளாதாரத்தில் ஏற்படக்கூடிய வாய்ப்பு உண்டு. அதாவது நிதானமான போக்கு ஒன்று தான் இந்த வாரத்தில் பணப்பொருளாதாரத்தில் உங்களுக்கு கை கொடுத்து உதவக்கூடிய அளவுக்கு வாய்ப்பு உண்டு. அதனால் நிதானமான செயல்பட்டால் பணப்பொருளாதாரம் சிறப்பாக இருக்கும். அடுத்தது தன வாக்கு குடும்பஸ்தானம் பல்கி பெருகுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. ஏன்னா தனாதிபதி வந்து உங்களுக்கு யோகத்தை கொடுக்குற மாதிரி பார்த்துக்கிட்டே இருக்கிறார். அதனால் அந்த வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. ஒன்று. ரெண்டாவது வந்து தை மாதத்துலேருந்து சூரிய பகவான், அதாவது அவர் தான் ஜீவனாதிபதி, அவர் வந்து 3ஆம் இடத்துல அமரும் பொழுது தொழில் வியாபாரத்தை பொறுத்தளவுக்கு அபிவிருத்தி அடையிறதுக்கான வாய்ப்பு உண்டு. தொழில் வியாபாரம் பெருகும். இன்னும் மேற்கொண்டு ஏதாவது புது முயற்சி செய்யறதுக்கான வாய்ப்பு இருந்தால் செய்யலாம். அல்லது நண்பர்கள், உறவினர்கள், கூட்டாளிகள் யாராவது வந்து உங்களுக்கு ஜாயின் பண்ணுறதுக்கான வாய்ப்பு, இதெல்லாம் வந்து இந்த தை மாதம் 1ஆம் தேதியிலேருந்து ஆரம்பிக்கக்கூடிய வாய்ப்பு நிச்சயமாக உண்டு.
அடுத்து 4ஆம் இடத்திலே ஆட்சி பெற்ற சனி பகவானால் வீடு, வண்டி, வாகன யோக சேர்க்கைகளும் தாய் வழி உறவுகளாலும் இதுவரை வந்து கொஞ்சம் வில்லங்க வியாக்கியானத்தில் இருந்த நண்பர்கள் அல்லது உறவினர்கள் உங்களுக்கு சுமூகமாக போகிறதுக்கான வாய்ப்புகளும் அல்லது சுபத்தை ஏற்படுத்தி கொடுக்கறதுக்கான வாய்ப்புகளும் இந்த வாரத்தில் உங்களுக்கு கிடைக்கும். அதனால் தொழில் வியாபாரம், உத்தியோகம், இந்த தொழில் வியாபாரம், பொருளாதாரம் இவெல்லாம் சிறப்பாக இருக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. உத்தியோகஸ்தர்களுக்கு இந்த வாரம் துவக்கத்தின் 3 நாட்களும் வந்து விடுமுறையாக அமையக்கூடிய காரணத்தினால விடுமுறை முடிஞ்ச உடனே ஒரு வேலைப்பளு வந்து உங்களுக்கு கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்கும். அதனால் அந்த வேலைப்பளு கொஞ்சம் சமாளிச்சிட்டிங்கனாலே உங்களுக்கு இந்த வாரம் வந்து அற்புதமான வாரமாக அமையக்கூடிய வாய்ப்பு உண்டு. அடுத்து மாணவ செல்வங்களை பொறுத்தளவுக்கு இந்த வாரம் ஒரு மத்தியமான வாரம். எல்லாத்தையும் விட இந்த வாரத்தில் உடல் நலத்தை பொறுத்தளவுக்கு கொஞ்சம் கவனமாக பார்த்துங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா 6ஆம் இடத்ததிபதி அவர் தான் உங்களுக்கு ராசி அதிபதி. அவர் வந்து 2ஆம் இடத்தில் அமரும்போது உடல் சார்ந்த விஷயங்களில் கொஞ்சம் நிதானமான போக்கை கடைபிடித்தால் நலம் தரும். பெண்களுக்கு 7ஆம் இடத்ததிபதி உங்கள் ராசியிலே அமர்ந்திருப்பதும் அடுத்து அவர் 2ஆம் இடத்துக்கு போகிறதும் கணவன் மனைவி உறவில் அந்யோன்ய பாவம் பலப்படும். அதாவது உறவினர் இல்லங்களுக்கோ சுப செய்திகளுக்கு சொல்கிறதுக்காக உறவினர்கள் இல்லங்களுக்கோ விருந்தாளியாக போகிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அதே மாதிரி சுப மங்களத்தை அனுபவிக்கக்கூடிய பாக்கியம் உண்டு. கணவன் மனைவி உறவு பலப்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. அதே மாதிரி சுற்றுலா தலங்களுக்கு செல்வதற்கான வாய்ப்புகள் நிச்சயமாக கிடைக்கும். அதே மாதிரி உங்களுக்கு இந்த தொழில் வியாபாரம் செய்யக்கூடிய பெண்களுக்கு வந்து யோகம் பலங்கள் நல்ல நிறைய கிடைக்கும். புதிய முயற்சிகள் செய்வதற்கான வாய்ப்புகள் இருந்தால் அதுவும் கிடைக்கும். இந்த வாரம் உங்களுக்கு லாபமும் யோகமும் கலந்த நல்ல சுப வாரமாக அமைவதற்கு ஜோதிடரின் இனிய நல்வாழ்த்துக்கள்.